ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து நெத்திலி கருவாடு ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நெத்திலி கருவாடை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். மிளகாய் தூள் அரை ஸ்பூன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த மிளகாத்தூள்ல காரம் இருக்காது, அதனால நான் இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கருவாடில் உப்பு இருக்கும். எனது நான் வாங்கின கருவாடில் வந்து உப்பு இல்லை, அதனால நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு வந்து பார்த்து நீங்கள் போடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணுங்க. நான் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், இது நான் ரெண்டாவது போட்டிருக்கிறேன். இப்போ இதில் தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் செமையா இருக்கும் இந்த கருவாடு. அவ்வளோதாங்க, ஃப்ரை பண்ணியாச்சு. செமையா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.